நான் இந்தியன் பார்ட் டூ கூட அப்ப நான் நான் நடிக்க வேண்டியது நடிக்கல அந்த படம், இந்த கேரக்டர் அந்த படத்தில் சங்கர்னு கூப்பிட்டார், நான் நடிக்கலை. பட் படம் பார்த்தேன், அது சங்கர் படம் மாதிரி இல்லை. உண்மை உண்மை படம் படம் சங்கர் தூங்கிட்டாருன்னு தெரில எனக்கு, அந்த மாதிரி இருக்குது.
நீங்கள் சொன்னீங்க செலிபிரிட்டி பற்றி கூடும்போது கொஞ்சம் வருத்தப்பட்டீங்க ஸ்டேஜில், சரிங்களா?
ஆமாம்
நீங்கள் கூப்பிட்டா ரஜினி சாரே வருவார், சரிங்களா? ஆனால் நீங்கள் கூப்பிடல.
சார் வந்து எனக்கு ஒரு ஒரு அண்ணன் மாதிரி. இப்போ கூட நான் கூப்பிட்டா தனியாக உட்காந்துருப்பார் அவர் வீட்டில். நான் போனால் தனியாக என் கூட பேசுவார், யாரும் இருக்க மாட்டாங்க. என்னடா மோர் சாப்பிட்றியா, டீ சாப்பிட்றியா, காஃபி சாப்பிட்றியா சொல்லுவார். என்ன சொல்லு, டூ மினிட்ஸ் தான், அவ்வளோதான். ரஜினி சார் பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்லணும், அது வந்து நான் மறந்துட்டேன், சொல்ல சொல்லணும். ரஜினி சார் மட்டும் இல்லை, அவங்க ஃபேமிலி, அந்த பசங்க யார்கிட்ட போய் நீங்கள் தப்பாக வந்து போனீங்கன்னா உள்ளே போக முடியாது, அது கோயில் மாதிரி. குப்பன் படத்தில் வந்து நாங்கள் எதுவுமே வந்து கமர்ஷியலாக பண்ணும், இல்லைன்னா இந்த படம் நல்லா ஓடுறதுக்கு எதாவது பண்ணணும் சொல்லிட்டு நாங்கள் வந்து ஃபோர்ஸாக எதுவும் சேர்க்கலை. கதையில் என்ன இருக்கோ அது மட்டும்தான் நாங்கள் வந்து அது கதைக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் பண்ணிருக்கோம். அது வந்து நமக்கு சுரேஷ் சொன்ன மாதிரி இந்த இதில் வந்து கமர்ஷியலாக பண்ணலாம். கமர்ஷியல் பண்ணோன்னா எங்கிட்ட ப அஞ்சு பத்து கோடி வேணும், நான் எங்கே போகிறது? ஸோ அந்த மாதிரி. பட் கமர்ஷியல் கதையிலே கமர்ஷியலாக ஃபைட் வேணும், அது வேணும்னு சொன்னால் நான் பண்ணலாம். விக்ரம் படம், விக்ரம் படத்தில் பாருங்க, கமல் சார் அது இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் திரும்பி வந்து ஒரு பெரிய ஹிட் கொடுத்தார். ஏன்னா அந்த படத்துக்கு தேவைப்படுது. அதில் விஜய் சேதுபதி சார் இல்லை, எல்லாருமே அதில் நல்லா அந்த கேரக்டர் பண்ணிருக்காங்க. நான் ரீசெண்டாக ஒரு படம் பார்த்தேன், மகாராஜான்னு சொல்லிட்டு. எனக்கு உண்மையிலே ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு படம் உண்மையிலே அது தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து இந்த மாதிரி படம் வந்து இன்றைக்கி திரும்பி மக்கள் எல்லாம் தேட்டருக்கு வர மாதிரி பண்ணுறாங்கன்னா அது வந்து கிரேட். ஜெயிலர் படம் ரஜினி சார் தான். ஸோ அந்த மாதிரி நல்ல படம் எல்லாம் வரணும். இப்போ அடுத்தது கோட் வரப்போகுது, விஜய் இது நம்ம தளபதி இது. ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய படம் வந்தால் தான் நாங்கள் இருக்க முடியும். இப்போ எல்லாம் சிங்கிள் ஸ்க்ரீனில் தூக்கி போடுறாங்க. படம் எப்படி எடுக்கிறது? படம் எடுக்கிறது ஓகே, ரிலீஸ் பண்ணுறது எப்படி? இப்போ நீங்கள் பாவம் நமக்காக எல்லாருக்காக இவ்வளோ எழுதுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, ஒரு கான்ட்ரவர்சி இல்லாமல் நல்ல நல்ல பாராட்டி ப எழுதுறீங்க ப்ரெஸ்ஸில். பட் தேட்டருக்கு வரணுமே, தேட்டருக்கு யாரும் வர மாட்டேங்கிறாங்க, அதான் ஒரு குறை. பட் படம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக வராங்க, நான் இல்லைன்னு சொல்ல. இப்போ பார்த்திபன் சார் டீன்ஸ் வந்து சூப்பராக போச்சு, நான் சொல்கிறேன், நல்ல பேர் அவருக்கு. நான் இது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, கதையில வந்து அவங்க புதுசாக எதை பார்க்கணும் விரும்புகிறாங்க. பழைய கதையை வந்து நான் வந்து உண்மையில அது எப்படின்னு தெரில. நான் இந்தியன் பார்ட் டூ கூட நான் நான் நடிக்க வேண்டியது நடிக்கலை அந்த படம், இந்த கேரக்டர் அந்த படத்தில் சங்கர்னு கூப்பிட்டார், நான் நடிக்கலை. பட் படம் பார்த்தேன், அது சங்கர் படம் மாதிரி இல்லை. உண்மை உண்மையிலே நான் இது கான்ட்ரவர்சியாக சொல்ல, he is our boy, Shankar is my boy. என் கூட நிறைய ஒர்க் பண்ணிருக்காரு அவர். அந்த படம் படம் சங்கர் தூங்கிட்டாருன்னு தெரில எனக்கு, அந்த மாதிரி இருக்குது.
ஏன்னா சங்கர் படம்னா ஒரு சாங் இருக்கும், சூப்பர் சாங் இருக்கும், சூப்பர் ஃபைட் இருக்கும், எதுவுமே இல்லை. Kamal sir one man army எவ்வளோக்கு பண்ணுவார் பாவம் அவர் சொல்லுங்கள். அவர் சூப்பர் கெட்டப்பில் சூப்பராக இருக்குது. பட் எனக்கு சங்கர் எங்கேயும் நான் பார்க்கல படத்தில். பட் ஓகே, எனிவே அந்த எல்லா டைம்லையும் நாங்கள் சக்ஸஸ் பண்ணுவோங்கிறோம், ஓகே. பட் படம் நல்லா இருக்குது, இல்லைன்னு சொல்ல நாங்கள் எல்லாமே.
சார், நீங்கள் சொன்னீங்க செலிபிரிட்டி பற்றி கூடும்போது கொஞ்சம் வருத்தப்பட்டீங்க ஸ்டேஜில், சரிங்களா?
ஆமாம்,
நீங்கள் கூப்பிட்டா ரஜினி சாரே வருவார், சரிங்களா? ஆனால் நீங்கள் கூப்பிடல. நீங்களே ஒரு செலிபிரிட்டி தான் சார், ஏன் சார் கவலைப்படுறீங்க?
thank you sir, thank you so much. இல்லை, ரஜினி சார் வந்து எனக்கு ஒரு ஒரு அண்ணன் மாதிரி. அது வந்து அவர் கூட நிறைய படம் நான் நடிச்சிருக்கேன், இல்லைன்னு சொல்ல. இப்போ கூட நான் கூப்பிட்டா தனியாக உட்காந்துருப்பார் அவர் வீட்டில். நான் போனால் தனியாக என் கூட பேசுவார், யாரும் இருக்க மாட்டாங்க. என்னடா மோர் சாப்பிட்றியா, டீ சாப்பிட்றியா, காஃபி சாப்பிட சொல்லுவார். என்ன சொல்லு, டூ மினிட்ஸ் தான், அவ்வளோதான். நானும் டிஸ்டர்ப் பண்ணுறது இல்லை. ஏன்னா அது வந்து ஏன்னா அவருக்குன்னு ஒரு ஒரு வேலை இருக்கும் சார். நான் டிஸ்டர்ப் யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. Rajini sir, I got a very high respect for him. Rajini sir பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்லணும், அது வந்து நான் மறந்துட்டேன், சொல்ல சொல்லணும். ரஜினி சார் நீங்கள் நினச்சாலே ஒரு பாசிட்டிவ்னஸ் இருக்கும். ரஜினி சார்கிட்ட ஒரு பாசிட்டிவ்னஸ் எப்படி இருக்கும்னா, அங்கே போனீங்கன்னா ஏதோ ஒரு மனசில் ஏதோ தப்பாக வச்சுட்டு போனீங்கன்னா நீங்கள் போக முடியாது, அங்கே உள்ளே போக முடியாது. ரஜினி சார் மட்டும் இல்லை, அவங்க ஃபேமிலி, அந்த பசங்க யார்கிட்ட போய் நீங்கள் தப்பாக வந்து போனீங்கன்னா உள்ளே போக முடியாது. அது ஒரு கோயில் மாதிரி. ஸோ அதுதான் நான் வந்து இது எல்லாம் சொல்ல வரேன். அங்கே யாராவது சப்போஸ் அங்கே தப்பு பண்ணி பண்ணியிருந்தாங்கன்னா தானாக அவங்களே வெளியே வந்துடுவாங்க. ரஜினி சார் கிட்ட போய் யாராவது சொன்னாங்கன்னா இந்த மாதிரி தப்புன்றீங்க என்ன பண்ணலாம் அப்படி சொல்லுவார். கடவுள் இருக்கார், அதான் அதான் அவர், அவ்வளோதான். அது ஒரு கோயில். ரஜினி சார் வீடு வந்து ஒரு கோயில் மாதிரி, அவ்வளோதான்.